ஹலோ எவ்ரிவன், என்னடா தக்காளி மலை மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ 5 கிலோவுக்கு வந்து 100 ரூபான்னு கொடுத்தாங்க. ஸோ அதுதான் வாங்கினா. நிறைய பழுத்த தக்காளி கூடவே வந்து கொஞ்சம் அழுகி போனது அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. நமக்கு 5 கிலோ 100 ரூபாய்னா ஓகே தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு 2 to 3 டேஸ்க்கு வந்து வச்சு சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி பழுத்த தக்காளியாக இருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா 2 to 3 டேஸ்க்கு தாங்கும். ஸோ அதுக்காக தான் தாளிக்க போகிறேன். கொஞ்சம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ஊறுகாய் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி ஏதாச்சும் நம்ம பேக் பண்ணிட்டு போகிறோம்னா அந்த மாதிரி டைம்க்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பழுத்த தக்காளி ஏன் வேஸ்ட் பண்ணணும், கெச்சப்பே செய்கிறாங்க, நம்ம தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தக்காளி வந்து பழுத்த தக்காளி வந்து நல்லா அறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் தாளிக்க போகிறேன். கூடவே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு வந்து 1.5 பூண்டு ஃபுல்லாக 1.5 பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை நிறையா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தாளிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து தக்காளி தொக்கு கூடவே வந்து சோள மாவு அரைச்சி வச்சுருந்தாங்க அம்மா. இது நான் காட்டுறேன். சோள மாவு அரைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் தோசை, தோசையும் தக்காளி தொக்கு. சோள மாவு உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். சட்டி காயட்டும், காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி ரொம்ப காய விட்டோம்னா வெடிச்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். ஸோ எண்ணெய் காயட்டும். எப்போவே மண் சட்டியில் செய்யும்போது மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க, ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம டக்கு டக்குன்னு அடிக்கும்போது ஒரு சில நேரத்தில் வெடிச்சிச்சுன்னா அப்புறம் அப்படியே வீணாக போயிடும். ஸோ இப்போ இதெல்லாம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம சீரகம் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். இது வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணது இல்லைன்னா ஒரு வாட்டி ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் இல்லையா? அதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா சீரகம் போட்டதுக்கப்புறமா ஒரு 2 செகண்டில் வந்து அது நல்லா பொரிஞ்சிடும். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் இருந்துச்சுனாலும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா நம்ம பூண்டு இருக்கு இல்லையா, தட்டி வச்சு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அரைச்சி பூண்டு பேஸ்ட்டும் போடாதீங்க, தட்டி ஆட் பண்ணால் அது டேஸ்ட்டே தனி. கண்டிப்பாக தட்டி ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து எப்போவுமே ஆட் பண்ணும்போது எண்ணெயில் டைரெக்டாக போட்டிங்கன்னா அதோட பச்சை தன்மையே போயிடும். அதனால வந்து நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணோம்னா கரெக்டான ஃப்ளேமில் வந்து அது வணங்கிக்கும். அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பாருங்க, எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்குன்னு சொல்லி ஊற்றாமல் விடாதீங்க. ஏன்னா நமக்கு தக்காளி வந்து நிறைய இருக்குது. ஸோ தக்காளிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸ்டோரேஜ் பர்பஸ்னால் கண்டிப்பாக எண்ணெய் இந்த அளவுக்காச்சும் இருந்தால் தான் நமக்கு வந்து அது கெட்டு போகாமல் இருக்கும். இது சீக்கிரமாக வணங்குறதுக்காக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு, கருவேப்பிலை இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து நான் நிறைய ஆட் பண்ணுறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இப்போ தான் கார்டன்லேருந்து பறிச்சுட்டு வந்தது. ஸோ அதை ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ ஆட் பண்ணும்போது தான் அந்த பச்சை கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் எண்ணெயில் ஃபஸ்ட்டே கடுகு சீரகம் போட்டதுக்கப்புறம் போட்டுட்டிங்கன்னா அது கருகிடும், அதோட கலரே வேறு மாதிரி இருக்கும். ரெண்டாவது டேஸ்ட்டே வந்து மாறிடும். இந்த லைட்டு டிஃப்ரென்ஸ் கூட தெரியும். அதுக்காக தான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வணக்கிட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா தெரியுது. இந்த ஸ்டேஜில் அந்த கரண்டி இந்த எண்ணெயில் முக்கிட்டு அதை மோந்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வாசம், அந்த பூண்டு, சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், அந்த ஸ்மெல்லு வந்து செமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு நம்மளுடைய கருவேப்பிலையும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் தக்காளி. தக்காளி நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் அகலமான பாத்திரத்தில் வந்து செய்யுங்க. அப்போ வந்து கிளறதுக்கு வேகறதுக்கு ஈவனாக இருக்கும். குறுகலான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிளறதுக்கு ஹீட் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஈவன் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே சூப்பராக இருக்குது கலர் பார்க்கறதுக்கே.
ஸோ இது கொஞ்சம் வேகறதுக்கு டைம் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு அளவுக்கு வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இதில் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நிறைய தண்ணி விடும் இல்லையா, அதுக்கப்புறமா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா வேகிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து இது ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூள் வந்து நிறைய இருக்குது இல்லையா, ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா அப்படியே ஓப்பன்லேயே குக் பண்ணுங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லா தண்ணி விட்டுருச்சு இல்லையா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் சாஃப்ட் ஆகணும். இருந்தாலும் அந்த பீல் ஆகுது, அந்த ஸ்கின் வந்து பீல் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஆட் பண்ணுறது குழம்பு மிளகாய் தூள், வீட்லேயே அரைக்கிறது. ஸோ அதுலேயே வந்து கொத்தமல்லி, தனி எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சப்போஸ் நீங்கள் வர மிளகாய் தூள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுங்கள். 1:2 ரேஷியோ தானே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவோம். ஸோ அதனால் நான் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா குக் ஆகட்டும். நான் ஒரு டீ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன்னா இதில் இருக்கிற தண்ணியே ஆல்மோஸ்ட் போதும். அதனால் தண்ணி அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். அரை டீஸ்பூன், அதாவது அரை ஸ்பூன் அளவு போட்டால் போதும். ரொம்ப போடாதீங்க, ரொம்ப இனிப்பாக இருக்கும். வச்சுக்கோங்களேன். இந்த நல்லா அமுத்துற பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருக்கு இல்லையா, அது இருந்துச்சுன்னா நல்லா தக்காளி குத்தி விடுங்க. அப்படி குத்தி விடும்போது நல்லா ஈஸியாக சீக்கிரமாக வெந்துடும். எண்ணெய் பிரியறதுக்கு ஈஸியாக இருக்கும் டைம். இப்போ சுருளை வதக்கணும். இப்போ இதில் உப்பெல்லாம் பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை, உப்பு வந்து கம்மியாக போட்டால் பிரச்சனை இல்லை, அதிகமாக போட்டால் சாப்பிட முடியாது, உப்பு கரிக்கும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே உப்பு வந்து கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
நல்லா வேகட்டும். முக்கியமான விஷயம், தண்ணி படக்கூடாது. தண்ணி பட்டுச்சுன்னா சீக்கிரம் கெட்டுரும் இல்லையா? ஸோ அதனால் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க ஸ்டோர் பண்ணும்போது. ஸோ இது ஒரு சைடு வேகட்டும். நம்ம இன்னொரு சைடு வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சோம். எல்லாத்துக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வந்து வரமிளகா, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்காங்க. கொர கொரன்னு அரைச்சங்காட்டி இப்போ லைட்டாக ஊத்தப்பம் மாதிரி வருது. இதில் வெங்காயம் தூவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் தேவையில்லை, இதே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு சைடு திருப்பி போட்டாச்சு. க்ளோஸ் பண்ணிட்டேன். இருங்க, அடுத்தது காட்டுறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி செமையாக இருக்குன்னு. தக தக தகன்னு மின்னுது இல்லையா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. நம்ம தண்ணியே ஆட் பண்ணல. ஸோ இப்போ வந்து தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து தோசைக்கு வந்து பரிமாறிடலாம். தொக்கு தோசை பெஸ்ட்டு காம்பினேஷன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்டினால கொதிச்சுட்டே இருக்கு.